இப்படியான மோசமான காட்சிகளையும் மோசமான பழக்க வழக்கங்களையும் இதையே நம்மளுடைய தலையில் ஏற்றி கொண்டு அப்படி ஒரு வகையான சைக்கோ மாதிரி இன்னைக்கு நாம இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க வேண்டும். இந்த சோசியல் மீடியா ஏற்படுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய மிகப்பெரிய உச்சக்கட்ட பிரச்சனை இதுதான். கஞ்சா அடிக்கிறாங்கல்ல, கஞ்சா குடிக்கிறாங்கல்ல, இந்த அபின்னு மற்ற விஷயங்கள்லாம் பண்றாங்க, அதை விட மிகப்பெரிய போதை இதுதான். சுப்ஹானல்லாஹ், தன்னுடைய தலையில் ஏற்றி வைத்திருக்கிறார்கள். இதையே வைத்துக்கொண்டு திருமணம் செய்யும் பொழுது என்னுடைய மனைவியும் இப்படிதான் இருக்க வேண்டும் என்ற ஆசையில் அவன் திருமணம் செய்கின்றான். ஒரு மனிதன் மிருகமாக மாறக்கூடிய ஒரு நிலை அது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க வேண்டும். அந்த பெண்ணுடைய நிலை என்னங்கிறத நம்ம யோசிக்கணும். அதே மாதிரி பெண்கள் சைட்லையும் அதே இஷ்யூ இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்கணும். இப்படியான ஆண்களை நாங்கள் திருமணம் செய்ய வேண்டும், இப்படிதான் என்னுடைய கணவன் இருக்க வேண்டும் என்று மற்ற இடங்கள்லாம் பார்க்கறாங்க, எல்லா இடங்கள்லையும் பார்க்கறாங்க, சோசியல் மீடியால பார்க்கறாங்க, அந்நிய ஆணை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அந்த என்ன சொல்றது, அவர்களை பார்த்து பார்த்து தலைகள் எல்லாம் அப்படியான ஆண்களையே ஓட்டிட்டு இருக்கு. அப்படியான ஆண்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க வேண்டும். இப்படியே இருக்கும் பொழுது தன்னுடைய கணவன் அவர்கள் போல் இல்லையே என்கின்ற ஏக்கத்துல ஒரு வகையான வெறுப்பும் ஒரு வகையான வாழ்க்கையில ஒரு அதிருப்தியும் ஏற்பட்டு டிவோர்ஸ்ல வந்து முடிகிறத நம்ம பார்க்கிறோம். எத்தனை டிவோர்ஸ், எத்தனை தலாக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம், எத்தனை ஹுலா நம்ம பார்த்துட்டு இருக்கோம் நம்மளுடைய சமூகத்துல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க வேண்டும். ஒரு காலம் இருந்தது, அல்லாஹ்வுக்காகவே வாழக்கூடிய கணவனும் அல்லாஹ்வுக்காக வாழக்கூடிய மனைவியும் இருந்தார்கள். இப்ப அப்படி இருக்கிறோம்.